இப்போ வந்து நம்ம இதுக்கு வந்துடுவோம். இது இது இப்போ ஜெய் பீம் படம். இந்த ஜெய் பீம் படத்தை சொல்லும் பொழுது அதில் என்ன என்ன வரலாற்று படம்னு சொல்கிறாங்க. வரலாற்றை அடிப்படையாக வைத்து, வரலாறு நடந்த சம்பவம், நடந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடியதாக இருந்தால் இதில் வன்னியர் சங்கம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்கல்ல, அந்த எதிர்ப்பு வந்து உண்மையில் நியாயமான எதிர்ப்பு. இவர்கள் வந்து அந்த படத்தில் அடக்குமுறையை கண்டித்து செய்கிற ஒரு காரணத்தினால என்ன செய்கிறாங்க, நம்ம வந்து இப்போ சூர்யா பக்கம் நிற்போம், சூர்யா பக்கம் நின்றுட்டு போவோம். சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த காவி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆள், நமக்கு தெரியும். அவருடைய தந்தை சிவகுமார் எல்லாம் சமூக சேவை செய்யக்கூடியவர்கள். ஆனால் அந்த படத்தில் அவருக்கும் தெரியாமல் இந்த இயக்குனர் வந்து கண்டிப்பாக விஷமத்தனம் செஞ்சிருக்கிறார். வன்னியர்களுடைய அந்த கோபத்திற்கு நியாயம் இருக்கிறது, வேண்டுமென்று திட்டமிட்டு விஷமத்தனமாகத்தான் அவர் செய்திருக்கிறார் என்ற வகையில் இந்த வன்னியர் சார்பாக கொடுக்கக்கூடிய எதிர்ப்பை நாங்கள் மதிக்கிறோம். அது எப்படின்னு விவரத்தோடு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை சொல்லும்போது இப்படித்தான் முஸ்லீம்களும் விஸ்வரூபம் படத்தின் போது எதிர்ப்பு தெரிவித்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் அந்த சவுக்கு சங்கர்னு ஒரு ஆளுடைய பேட்டி இப்போ பரவி கொண்டிருக்கிறது. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், கொஞ்சம் அறிவுபூர்வமாக பேசக்கூடிய ஆள் தான் நம்ம நினச்சோம். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு வாதம் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு என்று கேட்டால், அதாவது விஜய் டிவியில் ஒரு ப்ரோக்ராம் வச்சாங்க. அந்த ப்ரோக்ராமை வந்து இந்த ஜெயின்லா தான் போய் தடுத்தார். அது ப்ரோக்ராம் கருத்து சுதந்திரத்துக்கும் எதிராக இருந்தாங்க. இது இதில் சம்மந்தப்படுத்தி இந்த ஜெய் பீம் படம் வரும் பொழுது இவங்க எப்படி வன்னியர்கள் எதிர்க்கிறாங்களோ அந்த மாதிரி தான் முஸ்லீம் இருக்கிறாங்க என்று காட்டுவதற்கு என்னையை மையப்படுத்தி அவர் நினைஞ்சிருக்கார், பேசியிருக்கிறார். அவர் பேசினதுக்கு காரணம் என்னென்றால், காழ்ப்புணர்வில் பேசியிருக்க மாட்டார். அவருக்கு அந்த உண்மை தெரியலை, தெரியாதனால பேசியிருக்கிறார். அதையும் பார்த்துருங்க முதல்ல, அது என்னங்கிற விளக்குறேன்.
பெண்கள் புர்கா அணியலாமா வேண்டாமான்ட்டு ஒரு நீயா நானா நிகழ்ச்சி பண்ணிட்டு ப்ரோமோ போட்டாங்க.
ம்
பி ஜெயின்லாப்தீன் அவர் ஓப்பனாகவே வீடியோ சொன்னார்.
ம் ம்
அதில் வந்து அவருக்கு அந்த தகவல் யார் சொன்னதுன்னு ஒரு பிரபல இயக்குனரின் பேரை சொன்னார். நான் பேரை சொல்ல விரும்பல.
ம்
அது பேரை சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம பசங்கிட்ட சொன்னேன், விஜய் டிவி ஆஃபீஸ்க்கு ஃபோனை போட்டாங்க, நிகழ்ச்சி ரத்து பண்ணிட்டாங்களே அப்படி. எல்லா இடத்துலையும் இந்த எக்ஸ்ட்ரீமிசம் ஆபத்து. நான் கேட்குறேன், உங்களோட மதத்தில் சொல்லியிருக்கலாம், இதில் எதில் வேணாலும் சொல்லியிருந்துருக்கலாம். இன்று இந்த புர்கா அவசியமா இல்லையான்றது ஒரு விவாதம். அவசியன்ற உங்க கருத்தை வந்து அதில் பேசுங்க, அதுக்கு தானேங்க ஒரு பேசுங்க.
ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
டிசைட் பண்ணிட்டோம், அந்த பெண்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். பேசவே கூடாதுன்னா அதுதானே இது. நீ இதை பேசக்கூடாது, இந்த கேலண்டர் வைக்கக்கூடாது, அந்த நடிகருக்கு அந்த பேர் வைக்கக்கூடாது, இந்த பாத்திரத்துக்கு இந்த பேர் வைக்கக்கூடாது, அப்படிலாம் வந்து இது தொடர்ந்துச்சுன்னா இதுக்கு பேர் தானேங்க ஃபேசிசம்.
நிச்சயமா இது பாசத்தை நோக்கிய ஒரு பயணம் தான். இதை வந்து கண்டிப்பா
Exactly, and it is dangerous, very dangerous.
ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறத பதிவு பண்ணிருக்கீங்க. சூர்யாவின் பக்கம் நிற்பது அப்படிங்கிறது தான் சரியாகவும் அறமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது.
அதுதான் அறம், அதுதான் அறம்.
இவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இந்த சூர்யாவை எதிர்க்கிறதுல வன்னியர்கள் எதிர்க்கிற மாதிரி தான் முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய மதம்னு வரக்கூடிய நேரத்தில் இப்படி தான் நடந்து கொண்டார்கள் என்பதற்கு உதாரணமாக என்னைய சொல்லியே அவர் சொல்கிறார். விஜய் டிவியில் உள்ளது. அது என்ன சம்பவம்? இது ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே இதனுடைய முழு விளக்கத்தையும் ஆன்லைன் பிஜேயில் நான் விரிவாக நடந்த சம்பவத்தை விளக்கி இருக்கிறோம். இருந்தாலும் அதனுடைய சாராம்சத்தை உங்களுக்கு சொல்கிறேன். விஜய் டிவியில் இந்த மாதிரி ஒரு விவாத மேடைன்னு ஒன்று நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த விவாத மேடையில் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இந்த ஒரு வாரம் வந்து தாலியை பற்றி விவாதம் பண்ணாங்க. தாலியை பற்றி விவாதம் பண்ணும்போது கூடும் கூடாது, இது ஓகே, தாலிங்கிறது ஒரு அது அதில் தான் எங்களுடைய பண்பாடெல்லாம் அடங்கி இருக்குன்னு ஒரு சாரார், அது மூட நம்பிக்கைன்னு ஒரு சாரார் இப்படி பேசுகிறாங்களா, இது வரைக்கும் ஓகே. என்ன செஞ்சாங்க அந்த நிகழ்ச்சியிலன்னு கேட்டால், இவங்களே சில ஆட்களை செட் பண்ணி, விஜய் டிவியில் ஆட்களை செட் பண்ணி அதில் இருந்து அந்த விவாதத்தில் வந்து இந்த அணி தோத்துட்ட மாதிரி காட்டி, தாலி கட்டியிருந்த ஒரு பெண் அப்படி கலட்டி தாலியை கொடுத்து எந்திரிச்சு போகிற மாதிரி ஒரு காட்சியை வச்சு எடுத்தாங்க. ஒரு விவாதம் பண்ணுறவன் வந்துக்கிட்டு இந்த கருத்து சரி அந்த கருத்து சரியான்னு செய்யணுமே தவிர, ஒரு ஆளை செட் பண்ணி அந்த தாலியை கழட்டி வீசிட்டு போகிற மாதிரி எடுத்தாங்க. அதுக்கு ரெண்டு வாரத்துக்கு பிறகு தான் புர்காங்கிற ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வர்றாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து ரெக்கார்டு பண்ண உடனேயே அதில் கலந்து கொண்டவர்கள் மூலமாக எனக்கு செய்தி வந்து விட்டது. என்ன வருது? புர்கா சம்பந்தமாக விவாதம் வச்சுருக்கிறாங்க. முஸ்லீம் சைடில் அதை முஸ்லீமுடைய அதுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களை கூப்பிடலை. அதுலேயே பிற்போக்கானவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விவரம் கெட்டவனை ஒரு பக்கம் வச்சு முஸ்லீம் பேரில் இருப்பான், ரெண்டு பக்கம் வைத்துக்கொண்டு விவாதம் பண்ணி இவன் கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாத மாதிரி ஏற்பட்டு முஸ்லீம் பெண்கள்ங்கிற பேரில் இருந்த ரெண்டு பேரும் புர்காவை கழட்டி போட்டு போகிற மாதிரி இருக்கா இருக்காங்க. அதைத்தான் ஒளிபரப்ப போகிறாங்கன்னு வந்துருச்சு தகவல். அப்போ நம்ம என்ன செஞ்சோம்னா, விஜய் டிவிக்கு இந்த மாதிரி அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களே பார்வையாளராக முஸ்லீம் போயிருப்பாங்கல்ல, அவங்க என்கிட்ட எனக்கு இந்த தகவலை தர்றாங்க. இது வந்து நிகழ்ச்சி வந்து விவாதம் நடக்கலை, இவங்க இஸ்லாத்தை கேவலப்படுத்துறதுக்காக வேண்டி புர்கா கலட்டி வீசிட்டு போகிற மாதிரி அதை எடுத்து காட்டுறான். புர்காவை சரியா தவறான்னு சொன்னால் ஆர்குமெண்ட் பண்ணணும், எது வெற்றி தோல்வின்னு மக்கள் முடிவு செய்யணும். நீ கலட்டிட்டு போகிற மாதிரி ஒரு ஒரு செட்டிங் பண்ணி இவங்கள செட்டிங் பண்ணி இது செய்கிறாங்க என்று சொன்னால் உன்னுடைய அந்த கசப்பு, உன்னுடைய காழ்ப்புணர்ச்சி இருக்கிறது என்று சொல்லி விஜய் டிவி நிர்வாகத்துக்கு நேரடியாகவே நம்ம கடிதம் எழுதணும். நீ வந்து இந்த நிகழ்ச்சி இப்படி நாங்கள் அந்த கலந்து கொண்டவர்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள், நீ புர்கா சம்பந்த விவாதம் பண்ணுவதாக இருந்தால் எங்களை ஒரு பக்கத்தில் வை, அதை எதிர்க்கிறன்னு ஒரு பக்கம் வை, அந்த விவாதத்தை ரெக்கார்ட் பண்ணி பகிரங்கமாக லைவ்ல கூட போடு, நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீ செஞ்சு இருக்கிறது புர்காவை கலட்டிட்டு போகிற மாதிரி உங்களை சேர்ந்தவர்களை வைத்து செட்டிங் பண்ணியிருக்கிறீர்கள், அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே விஜய் டிவியுடைய நிர்வாகியை சந்தித்து, சிஇஓ சந்தித்து இதை விளக்குறோம். விளக்கணும்னு அவர் அதை அந்த எடுத்து சொல்லி பார்க்குறாரு, என்ன ஒளிபரப்ப போகிறாங்கன்னு. அது கரெக்டாக அப்படி தான் இருக்குது. அப்போ என்ன செஞ்சார் அவன், பெர்னாண்டவோ என்னமோ பேர், பெர்னாண்டவோ பென் பெஞ்சமின் ஒரு கிறிஸ்டின் பேர், அவன் தான் தயாரித்தவன். ஏன்டா இந்த மாதிரி செஞ்சார் கண்டிச்சு அந்த விஜய் டிவி நிர்வாகமே அவனை கண்டித்து இது விவாத மேடையா என்று கண்டித்து அதை நிறுத்திட்டாங்க. அப்போ நிறுத்துறதுக்கு நாம் வந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பு விவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னா விவாதத்தை கூப்பிடணும்னு செஞ்சோம். அந்த புர்கா சம்பந்தமாக நீ விவாதம் பண்ணுவதாக இருந்தால் இஸ்லாத்தில் நல்ல அதை அதை பற்றி பேசக்கூடிய ஸ்காலரை நீ கூப்பிட்டுருக்கணும். ஸ்காலர் இல்லாமல் பொதுமக்களை கொண்டே கூட்டு வச்சின்னு சொன்னால் அவன் என்னதான் அவன் கேட்குறவன்ட்ட பதில் இருக்காது, அவன் விளக்கம் சொல்ல தெரியாது. அப்போ விவாதம் பண்ணுறதா இருந்தால் அதுக்குரிய தகுதியானவர்களை கூப்பிடணுமா இல்லையா? நீ அப்படியும் கூப்பிடாம இவங்க வந்து முற்போக்குன்ற பேர் உளரக்கூடியவனை வச்சு பேசி இவன் திரு திருன்னு முழிக்கிற மாதிரி ஆக்கி அதில் ஏதாவது தோற்று போய் புர்கா போட்டிருந்தவரெல்லாம் கலட்டி போட்டு எரிஞ்சிட்டு போகிற மாதிரி நீ ட்ராமா பண்ணின்னு சொன்னால் இதுக்கு பேர் விவாதம் கிடையாது. விவாதத்துக்கு நாங்கள் தயார், இப்பவும் தயாராக இருக்கிறோம். சவுக்கு சங்கர் அவர்களே சொன்னாலும் புர்கா சரியாக தவறான்னு நீங்கள் தயாருன்னா உங்களோட விவாதம் பண்ணுவோம். அதை பற்றி விவாதத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். அதனுடைய சாதக பாதத்தை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள், நாங்கள் எடுத்து சொல்கிறோம், அது மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்கட்டும். அது வேற. நீ செஞ்ச விஜய் டிவியில் செஞ்சாதான் அதையா செஞ்சாவன்? ஏற்கனவே அந்த தாலி தாலிக்கு செஞ்ச ட்ராமா தான் அது. தாலியை கட்டி வீசிட்டு போகிற மாதிரி செஞ்சாங்கல்ல, அது நமக்கு தாலியில் உடன்பாடு இல்லை, அது ஒரு விஷயம். உடன்பாடு இல்லைன்னா கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளு. டிராமாவின் மூலமாக ஒரு சித்தாந்தத்தை நீ தப்புண்டு காட்ட வந்தாயானால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்வதற்காக வேண்டி முற்போக்குங்கிற பேரில் அவங்க வந்து அவங்க ஓங்குதான். எப்படி ஓங்குது? கருத்தால் ஓங்கட்டும், அது டிராமா பண்ணி ஓங்க வைக்கிறீங்க, நாடகம் போட்டு ஓங்க வைக்கிறீங்க என்பதற்கு தான் விஜய் டிவிக்கு ஓப்பனாக தான் எதிர்த்தோம். விஜய் டிவிக்கு வந்து கள்ளத்தனமாக வெடிகுண்டு மிரட்டெல்லாம் விடலை, நேருக்கு நேரம் சந்தித்தோம். நீ இந்த இந்த மாதிரி நடந்து ரெக்கார்டிங் பண்ணதில் கலந்து கொண்டவர்கள் எங்களுக்கு சொல்லிவிட்டார்கள், நீங்கள் விவாதம் நடத்தவில்லை அப்படின்றதெல்லாம் சொன்ன பிறகு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, விவாதம் நடக்கலைன்னு சொல்லிட்டு அந்த நிகழ்ச்சியை ஸ்டாப் பண்ணாங்க. அது தயாரித்தவரை கண்டித்தாங்க. அதுக்கு பிறகு அந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தலை, இந்த டிராமாவுடைய நிகழ்ச்சியை டோட்டலாக நினைஞ்சிட்டாங்க, நிப்பாட்டிட்டாங்க. அப்போ இந்த விஷயத்தை நாங்கள் எதிர்த்தது பிற்போக்கா? நீ பிற்போக்கான முறையில் கள்ளத்தனமான முறையில் நீ வந்து அந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்புவாயானால் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம்னு சொன்னது பிற்போக்காகுமா? அப்போ நாங்கள் தான் அது அவருக்கு எழுதணுமே, நீ வந்து யார் இந்த கோபிநாத் அவரே அவரே வர சொல்லுங்க, நாங்கள் பதில் சொல்ல. கோபிநாத்தை அதை நடத்தக்கூடியவர், தயாரித்தது ஒரு ஆள், இந்த கோபிநாத்தோட விவாதம் பண்ணுறோம், புர்கா சரி அவரை வந்து உட்கார வைங்க, அல்லது ஒரு ஒரு தரப்பை எங்களை உட்கார வைங்க. இந்த கழட்டிட்டு போகிற மாதிரி வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. விவாதம் என்றால் விவாதம் பண்ண மக்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, எது சரி தவறுன்னு சொல்லிட்டு. அப்போ புர்கா போடாத ரெண்டு பேரை வந்து நான் புர்கா போடுற மாதிரி கொண்டாந்து அந்த இடத்துல செஞ்சா நீ ஒத்துக்குருவியா? உன் கையில் டே ஸ்டூடியோ இருக்குது, நீ ட்ராமா பண்ண முடியும், நாங்கள் ட்ராமா பண்ணலாம். அந்த விவாதம் பண்ணி முடித்த பிறகு தெரியாமல் நாங்கள் புர்கா போடாமல் இருந்துட்டோம், அதான் சரி என்று முற்போக்கான ரெண்டு பொம்பளையில கொஞ்சம் வேஷம் போட வச்சு புர்கா மாட்டி வச்சு அது ஒத்துக்குருவியா நீ?
இதுவான விவாதம். விவாதத்தை விவாதமாக பண்ணு என்று கேட்டோம். கோபிநாத்துக்கு சவால் விட்டோம், அந்த சிஇஓக்கு சவால் விட்டோம். அவங்களும் அதை பார்த்துட்டு தப்பு தான் இதுன்னு ஒத்து- இதை வந்து இவர் என்ன செய்கிறாரு, இவருக்கு தவறான தகவல் யாரோ கொடுத்துருக்குறாங்க, விஜய் டிவியோட இதை நிறுத்தி விட்டாங்க மட்டும் அவருக்கு போயிருக்கிறத தவிர அது என்ன தன்னை செஞ்சாங்க, என்ன மாதிரி அந்த ஷூட்டிங் நடக்கும் பொழுது கலந்து கொண்ட ஆட்கள் எங்கள் மக்களை போய் பார்வையில் இருந்தாங்க, வேணும்னு செஞ்சாங்க, இதை நான் கண்ணால் தெரிஞ்சிச்சு, இவங்க செட்டிங் பண்ணாங்க அப்படின்னு எங்கள்கிட்ட வந்து முறையிட்ட பிறகு தான் அது ஒளிபரப்புக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சோம், நீங்கள் அந்த மாதிரி தான் செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் நாங்கள் க காவல்துறை வகைக்கு சட்ட நடவடிக்கை எடுப்போன்ற உடனே அப்புறம் என்ன செஞ்சாங்க, அந்த நிகழ்ச்சி நிறுத்திட்டாங்க. இது தப்பா? என் விவாதத்துக்கு வர வேண்டிய விஜய் டிவிக்காரன், அது நல்ல பப்ளிசிட்டி ஆகுமே, நாங்கள் சொன்ன பிறகு ரொம்ப நல்லா இருக்குது, இது நல்லா நிறைய பேருக்கு ரீச் ஆகும், நீங்கள் ஒரு பக்கம் வந்து உட்காருங்க, நாங்கள் எங்கள் கோபிநாத்தையும் பெர்னாண்டோவையும் இன்னொரு பக்கம் உட்கார வைக்கிறோம்னு விவாதத்துக்கு ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே, பண்ணலை. அப்போ இதுதான் விவாதம். விவாதத்துக்கு நாங்கள் எந்த காலத்துக்கு பின்வாங்கினது கிடையாது. எங்கள் பக்கம் சரின்னு நினைக்கிறோம், சரிதான் அது, நீங்கள் நீங்கள் அதை நோக்கி தான் வருவீர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இது ஒரு விஷயமாச்சா?